மேஷராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தோராவது ஆண்டு எப்படி இருக்கும்? துணிச்சலுடன் செயல்படும் மேஷராசிக்காரர்களே, கடந்த ஐந்து ஆண்டுகளாக மேஷராசியில் பிறந்த உங்களுக்கு வாழ்வில் பிரச்சனைகள் அதிகமாகவே இருந்தன. காரிய தடை, பணத்தட்டுப்பாடு, கடன் தொல்லைகள், உதாசீனம், அவமானம், திருமண வாழ்வில் பிரிவினை, விவாகரத்து, பூர்வீக சொத்துக்கள் பற்றின விஷயங்களில் சண்டை சச்சரவுகள், வம்பு வழக்குகள், நிலத்தகராறு, வியாபாரம் தொழில் பாதிப்புகள், உத்தியோகத்தில் நெருக்கடிகள், வெளிநாடு செல்ல தடை போன்றவற்றில் கடுமையாக பிரச்சனைகள் வந்து ஏற்பட்டன. குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபதாவது ஆண்டு சோதனையின் உச்சகட்டம் என்றுதான் சொல்ல வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தோராவது ஆண்டு உங்களுக்கு வந்து எண்ணங்கள் வந்து நிறைவேறுமா, வாழ்வில் முன்னேற்றங்கள் வந்து உண்டாகுமா என்ற கேள்விகள் உங்கள் மனதிலே வந்து எழுகின்றன. உங்கள் கேள்விக்கான பதிலை இப்பொழுது பார்ப்போம். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு அதிபதியான செவ்வாய் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது புதிய வருடம் பிறக்கின்றது. உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமாகிய தொழில் ஸ்தானத்தில் சனியும் குருவும் இணைந்திருக்கிறார்கள். இரண்டாம் இடத்தில் ராகுவும் எட்டில் கேதுவும் இருக்கிறார்கள். மேஷராசியில் பிறந்த உங்களுக்கு ஏப்ரல் மாதம் வரை குருவும் சனியும் இணைந்திருப்பது சரியில்லாத ஒரு நிலை. ஏப்ரல் மாதம் வரும் குரு பெயர்ச்சி உங்களுக்கு பதினொன்றாம் இடமாகிய லாபஸ்தானத்தில் ஏற்படுகின்றது. இது மிகவும் அனுகூலமான ஒரு காலகட்டம். வாழ்வில் முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். பணவரவு, தொழில் விருத்தி, உத்தியோகத்தில் அனுகூலம், காரிய வெற்றி, குடும்பத்தில் குதூகலம், சுப நிகழ்ச்சிகள் நடப்பது, புதிய வீடு, நிலபுலங்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகம், தெய்வ அனுகூலம், புத்திர பாக்கியம், குழந்தைகளால் மனதிலே நிம்மதி, மகிழ்ச்சி, வெளிநாடு செல்லும் யோகம் போன்றவை வந்து ஏற்படும். இரண்டாம் இடத்தில் உள்ள ராகுவால் வாயுஜாலம் அதிகமாகவே இருக்கும். உங்களுடைய அதிகமான பேச்சு திறமையால் அனைத்து காரியங்களும் வெற்றியை வந்து உங்களுக்கு வந்து உண்டாகும். இயற்கையாகவே அதிவேகமாக செயல்படும் குணம் கொண்ட உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தோராவது ஆண்டு மிக வெற்றிகரமான ஒரு ஆண்டாகவே இருக்கும். மேஷராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தோராவது ஆண்டில் தொழில் மற்றும் உத்தியோகம் எப்படி இருக்கும்? மேஷராசியில் பிறந்த சில பேருக்கு கடந்த ஐந்து வருடங்களாக தொழில் மற்றும் உத்தியோகத்தில் மந்தமான ஒரு நிலை வந்து இருந்தது. தொழில் முன்னேற்றம், நிலையான வருமானம், நல்ல உத்தியோகம் இல்லாத சூழ்நிலை போன்றவை வந்து இருந்தன. உங்களுடைய ஜென்ம ராசிக்கு தொழில் காரகனும் தொழில் ஸ்தானாதிபதியுமான சனி பகவானுடைய நிலை கடந்த ஐந்து ஆண்டுகளாக உங்களுக்கு சரியில்லாமலேயே இருந்தது. தசாபுக்திகள் அனுகூலமாக இருந்தவர்களுக்கு மட்டுமே தொழில் மற்றும் உத்தியோகத்தில் முன்னேற்றங்கள் வந்து ஏற்பட்டன. மேஷராசிக்காரர்களை பொறுத்தவரை தொழில்காரகன் சனி பகவானுடைய நிலை உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் நல்ல நிலைகள் இருந்தால் மட்டுமே உங்களுக்கு தொழில் மற்றும் உத்தியோக ரீதியான முன்னேற்றங்கள் வந்து வாழ்வில் வந்து ஏற்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தோராவது ஆண்டில் உங்களுடைய மேஷராசிக்கான ஜாப் ஹாரோஸ்கோப் படி தொழில் மற்றும் உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். தொழில்காரகன் சனி பகவான் தொழில் ஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று இருப்பது மிகவும் அனுகூலமான ஒரு அமைப்பு.
குரு சனி சேர்க்கை ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருடம் வரை உள்ளது. ஏப்ரல் மாதம் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் வரும் குரு பெயர்ச்சியால் உங்களுக்கு தொழில் மற்றும் உத்தியோகத்தில் அதிர்ஷ்டங்கள், நல்லதொரு முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது ஆண்டின் முதல் மூன்று மாதங்கள் மிக கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்கும். கடுமையான உழைப்பின் பயன் உங்களுக்கு ஏப்ரல் மாதத்திற்கு மேல்தான் கிடைக்கும். ஏப்ரல், மே, ஆகஸ்ட் மாதங்களில் குரு மங்கள யோகம் உங்களுக்கு வந்து ஏற்படுகின்றது. New job, job changes, promotion, increment, incentive போன்ற உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே வந்து உத்தியோக ரீதியாக பூர்த்தியாகும். ஏப்ரல் மாதம் முதல் செப்டம்பர் மாதம் வரை உள்ள காலகட்டத்தில் வெளிநாட்டு உத்தியோகம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். குறிப்பாக ஏப்ரல், மே மாதங்களில் உங்களுடைய மேலதிகாரிகளுடைய பாராட்டுதல்களும் ஒத்துழைப்பு, ஆதரவு வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். மேஷராசியில் பிறந்த உங்களுக்கு பத்தாம் இடத்து சனியால் உத்தியோகத்தில் கடுமையான உழைப்பையும் உங்களுடைய திறமையை நன்றாக வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையும் வந்து ஏற்படும். வெளிநாட்டு உத்தியோகத்திற்காக முயற்சி செய்கின்றவர்களுக்கு வெளிநாட்டு வேலை வந்து கிடைக்கும். அரசு உத்தியோகத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு அரசாங்க வேலை வந்து கிடைக்கும். சொந்த தொழில் வியாபாரம் செய்கின்றவர்களுக்கு ஏப்ரல் மாதம் முதல் நல்லதொரு முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். ஆன்லைன் வர்த்தகத்தில் லாபங்கள் வந்து அதிகரிக்கும். அனைத்து தொழில் துறையினருக்கும் முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். வருமானங்கள் பல மடங்கு வந்து அதிகரிக்கும். குறைந்த முதலீட்டில் நிறைவான ஒரு லாபம் வந்து கிடைக்கும். தொழில் ஸ்தாபனங்கள் விரிவு செய்யக்கூடிய ஒரு அமைப்பு வந்து ஏற்படும். வியாபாரத்தில் கணிசமான அளவிலே விற்பனையும் லாபமும் வந்து அதிகரிக்கும். புதிய வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கையும் அதிகரிக்கும். ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட தொழில் வந்து விருத்தி தரும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு லாபங்கள் வந்து அதிகரிக்கும். சுய தொழில் புரிபவர்களுக்கு நல்லதொரு பணவரவு வந்து உண்டாகும். தொழிலாளர்களுக்கு வருமானங்கள் வந்து பல மடங்கு வந்து அதிகரிக்கும். முதலாளிகளின் ஒத்துழைப்பும் ஆதரவும் வந்து கிடைக்கும். மேஷராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தோராவது ஆண்டு ஃபைனான்ஸ் லோன் எப்படி இருக்கும்? கடந்த ஐந்து வருடங்களாக உங்களுக்கு பொருளாதார நெருக்கடிகள் மற்றும் கடன் பிரச்சனைகள் அதிகமாகவே இருந்தன. அஷ்டம சனி உங்களுக்கு நடந்து கொண்டிருந்த காலகட்டங்களில் வாங்கிய கடன்கள் எல்லாமே பல மடங்கு வந்து பெருகிக் கொண்டே போகின்றது. சிலருக்கு தங்களுடைய சொத்துக்களை விற்று கடன்களை அடைப்பதற்கான ஒரு சூழ்நிலையும் வந்து ஏற்பட்டது. குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபதாவது ஆண்டு பொருளாதார நிலையில் மிக கடுமையான சோதனையான ஒரு ஆண்டாகவே இருந்தது. கடந்த இரண்டரை ஆண்டுகளாக சனி பகவானுடைய பார்வை உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஆறாம் இடத்திலே இருந்தது. இதனால் கடன் பிரச்சனைகள் மிக அதிகமாகவே வந்து இருந்தது.
வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தோராவது ஆண்டில் உங்களுடைய கடன் பிரச்சனைகள் தீருமா? பொருளாதார நிலையில் நல்லதொரு முன்னேற்றங்கள் வந்து ஏற்படுமா? பணவரவு எப்படி இருக்கும் என்ற கேள்விகள் உங்களுடைய மனதிலே வந்து எழுகின்றது. அதற்கான பதிலை இப்போது வந்து பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தோராவது ஆண்டில் ஏப்ரல் மாதம் வரும் குரு பெயர்ச்சியால் உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி அபரிமிதமாக இருக்கும். நல்ல பண வரவு வந்து ஏற்படும். குறிப்பாக மே, ஜூன், ஆகஸ்ட் மாதங்களில் குரு மங்கள யோகம் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஏற்படுகின்றது. இந்த மூன்று மாதங்களில் உங்களுடைய பணவரவு அபரிமிதமாகவே இருக்கும். வெளியே கொடுத்த பணம் வந்து திரும்ப கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் வரவேண்டிய பாக்கி பணம் இப்பொழுது வந்து வசூலாகும். நாலா பக்கங்களிலும் இருந்து பணவரவு வந்து உண்டாகும். சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் ஏற்பட்டு மிகப்பெரிய தொகை பரிசாக கிடைக்கும். இதுவரை இருந்த வீண் செலவுகள் வந்து இனி இருக்காது. உங்களுடைய பணத்தை பாதுகாப்பான முறையில் சேமிப்பு திட்டங்களில் முதலீடுகள் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து ஏற்படும். கடந்த காலத்தில் உங்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்களில் இருந்து சேமிப்பின் முக்கியத்துவத்தை உணர்ந்து பணத்தை சேமிக்க ஆரம்பித்து விடுவீர்கள். உங்களுடைய முதலீடுகள் எல்லாமே மிகவும் பயனுள்ள வகையில் வந்து அமையும். சிலருக்கு குறுகிய காலத்திலேயே முதலீடுகள் மூலம் லாபங்கள் வந்து ஏற்படும். உங்களுடைய வருமானம் பல மடங்கு வந்து அதிகரிக்கும். மே, ஜூன் மாதங்களில் உங்களுடைய வருமானம் பல மடங்கு வந்து அதிகரிக்கும். பொருளாதார நிலை நன்றாகவே இருக்கும். மேஷராசிக்காரர்கள் செப்டம்பர் மாதத்தில் மட்டும் புதிய கடன்கள் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. வீடு கட்ட, வீடு வாங்க, பிசினஸ் லோன், வெஹிக்கல் லோன் போன்ற எந்த ஒரு லோனாக இருந்தாலும் செப்டம்பர் மாதம் மட்டும் கடன் வாங்குவதை தவிர்த்து விடுவது நல்லது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் வாங்கக்கூடிய ஒரு கடன்கள் பல மடங்கு அதிகரித்து கொண்டே செல்லும். பொதுவாக கடன்கள் வாங்கும் போது உங்களுடைய தேவைக்கு ஏற்ப கடன் வாங்குவது நல்லது. மே, ஜூன், ஆகஸ்ட் மாதங்களில் குரு மங்கள யோகம் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஏற்படுகின்றது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய நீண்டகால கடன்களை அடைக்க வழி வந்து பிறக்கும். மேலும் புதிதாக வங்கி கடன் உதவியும் கிடைக்கும். உங்களுடைய வீட்டு அடமானம் பத்திரங்களை மீட்க நல்ல சந்தர்ப்பங்கள் வந்து உருவாகும். அடகு வைத்த நகைகளை மீட்கவும் நல்ல சந்தர்ப்பங்கள் வந்து கிடைக்கும். மேஷராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வெல்த் ப்ராப்பர்ட்டி எப்படி இருக்கும்? கடந்த சில வருடங்களாக வீடு கட்ட முயற்சி செய்தும் தடைகள் வந்து ஏற்பட்டது. பொருளாதார சிக்கல் காரணமாக சொந்த வீடு வாங்கும் முயற்சிகள் தடை ஏற்பட்டது. சிலருக்கு தங்களுடைய பூர்வீக சொத்துக்களை விற்க முயற்சி செய்யும் முடியாமல் வந்து இருந்தது. பணத்தட்டுப்பாடும் அதிகமாகவே ஏற்பட்டு இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தோராவது வருடத்தில் உங்களின் சொந்த வீடு கனவு நனவாகும். பாதியில் நின்று போன உங்களுடைய வீட்டை கட்டி முடிக்க பண உதவிகள் வந்து கிடைக்கும். உங்களுடைய பூர்வீக சொத்துக்களை நல்ல விலைக்கு வந்து விற்க முடியும். புதிய நிலவரங்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகமும் உங்களுக்கு வந்து ஏற்படும். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஏப்ரல் மாதம் முதல் குரு பகவான் பதினொன்றாம் இடமாகிய லாபஸ்தானத்தில் பயிற்சியாவது மிகவும் அதிர்ஷ்டமான பலன்களைத்தான் தரும்.
ஏப்ரல், மே, ஆகஸ்ட் மாதங்களில் குரு மங்கள யோகம் ஏற்படுவதால் புதிய வீடு வாங்க, வீடு கட்ட, பிளாட் அப்பார்ட்மெண்ட் வாங்க, ஃபார்ம் ஹவுஸ் வாங்க, புதிய லேண்ட் ரெஜிஸ்டர் செய்யும் யோகமும் வந்து அமையும். உங்களுடைய பொருளாதார நிலை வந்து உயரும். எதிர்பாராத திடீர் தன யோகம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். தசாபுக்திகள் அதிர்ஷ்டகரமாக உள்ளவர்களுக்கு தங்கம், வெள்ளி பரிசாக வந்து கிடைக்கும். சிலருக்கு பங்களாவாசியாகக்கூடிய ஒரு யோகமும் வந்து அமையும். சிலர் பெரிய கோடீஸ்வரர்களாக உருவாவார்கள். மேஷராசிக்காரர்களுக்கு தாராளமான பண வரவும் பொருள் வரவும் வந்து ஏற்படும். மேஷராசியைச் சேர்ந்த பெண்களுக்கு வீட்டிற்கு தேவையான பர்னிச்சர்ஸ், அழகு சாதனங்கள், வாசனை பொருட்கள், விலை உயர்ந்த புதிய செல்போன், லேப்டாப், புதிய நவீன ரக கார் வாங்கக்கூடிய ஒரு யோகங்கள் வந்து அமையும். கையில காசு பணம் தாராளமாகவே வந்து நடமாடும். சிலருக்கு தாயாரின் சொத்துக்கள் கைக்கு வந்து சேரும். உங்களுக்கான இடத்தில் புதிய கட்டடங்கள், கடைகள் கட்டி வாடகைக்கு விட முடியும். சிலருக்கு ஆன்லைன் லாட்டரி மூலம் எதிர்பாராத அதிர்ஷ்டமான ஒரு மிகப்பெரிய பரிசு தொகை வந்து கிடைக்கும். செய்யும் தொழிலில் யாவும் மூலம் செல்வச் செழிப்பு வந்து ஏற்படும். வருமானங்கள் பல மடங்கு வந்து அதிகரிக்கும். மேஷராசிக்காரர்களை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி இருபத்தோராவது ஆண்டு மன மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு ஆண்டாகவே அமையும். மேஷராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தோராவது வருஷத்தில் உடல்நலம் மற்றும் மனநலம் எப்படி இருக்கும்? மேஷராசிக்காரர்களை பொறுத்தவரை கம்பீரமானவர்கள், முன்கோபம் அதிகமாக உடையவர்கள், கராராக பேசுபவர்கள், மிக வேகமாக செயல்படக்கூடியவர்கள், சுறுசுறுப்பாகவும் இருப்பார்கள். இயற்கையாகவே உடல் உறுதியும் மன உறுதியும் உடையவர்கள். இவர்களுக்கு எதிரிகளும் அதிகமாகவே இருப்பார்கள். மனச்சோர்வு என்பது வந்தாலும் உடனடியாக அதிலிருந்து மீண்டு விடுவார்கள். இப்படிப்பட்ட தன்மை வாய்ந்த மேஷராசிக்காரர்களுக்கு சிலரில் கடந்த ஐந்து வருடங்களாக உடல்நல பாதிப்புகள் இருந்தன. இவர்களுக்கு தாங்கள் நினைத்த காரியம் நடக்கவில்லையே என்ற அளவில் மனவேதனையும் வந்து இருந்தது. அறிவும் குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபதாவது ஆண்டு சோதனை நிறைந்த ஒரு ஆண்டாகவே இருந்தது. மேஷராசியைச் சேர்ந்த சில பேருக்கு உடல்நல பாதிப்புகளும் ஏற்பட்டு இருந்தன. மருத்துவ செலவுகளும் அதிகமாகவே இருந்தன. சிலருக்கு விபத்துகளும் அறுவை சிகிச்சைகளும் நடந்து முடிந்திருந்தன. வரக்கூடிய புதிய ஆண்டான இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மேஷராசிக்காரர்களுக்கு தங்களுடைய உடல்நலத்தை பராமரிப்பதில் சற்று சவால்கள் நிறைந்ததாகவே இருக்கும். உங்களுடைய மேஷராசியின் அதிபதி செவ்வாய் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போதுதான் இந்த புதிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது ஆண்டு பிறக்கின்றது. இது உங்களுக்கு சாதகமான பலன்களைத்தான் தரும் என்றாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது ஆண்டு முழுவதும் எட்டாம் இடத்தில் கேது பகவான் உள்ளதால் உங்களுடைய உடல்நலத்தை சரியான முறையில் பராமரிக்க வேண்டும். குறிப்பாக சந்திராஷ்டமம் வரும் நாட்களில் மிக எச்சரிக்கையாகவும் சற்று கூடுதல் கவனமாகவும் இருக்க வேண்டும். சந்திரன் கேது சேர்க்கை உடல்நல பாதிப்புகளை ஏற்படுத்தி தரும். வண்டி வாகனத்தில் செல்லும் போதும் கூடுதல் கவனம் தேவை.
மேஷராசிக்காரர்களை பொறுத்தவரை ஏற்கனவே உடல்நல பாதிப்புகள் உள்ளவர்கள், சர்க்கரை நோய், சிறுநீரகம், இருதயம், புற்றுநோய் போன்ற நீண்டகால நோய் பாதிப்பு உள்ளவர்களுக்கு சற்று கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். குறிப்பாக சர்க்கரை நோய், இரத்த கொதிப்பு உள்ளவர்கள் மருத்துவ பரிசோதனையை அடிக்கடி மேற்கொள்வது நல்லது. மேஷராசிக்காரர்கள் சிறிய அளவில் உடல்நல பாதிப்புகள் ஏற்பட்டாலும் உடனே மருத்துவ சிகிச்சையை எடுத்துக்கொள்வது நல்லது. அவ்வப்போது யோகா, தியானம், சரியான உடற்பயிற்சி, சரியான உணவு பழக்க வழக்கங்களை கடைபிடிப்பது உங்களுடைய தேக ஆரோக்கியத்திற்கு நன்மையை தரும். சுத்தத்தையும் சுகாதாரத்தையும் பேணி காப்பதும் அவசியம். மேஷராசிக்காரர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது ஆண்டை பொறுத்தவரை தங்களுடைய உடல்நலத்திலே அதிகமான அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். அலட்சியம் பண்ணக்கூடாது. நீங்கள் எந்த விஷயத்தில் செலவு செய்கிறீர்களோ இல்லையோ, இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது ஆண்டில் மருத்துவ செலவுகள் சற்று அதிகமாகவே இருக்கும். எனவே கூடுதல் கவனம் தேவை. உங்களுடைய ஜனனகால ஜாதகப்படி செவ்வாய் தசை, புதன் தசை, சனி தசை, கேது தசை நடப்பவர்களுக்கு உடல்நல பாதிப்புகள் அதிகமாகவே இருக்கும். மருத்துவ செலவுகளும் அதிகமாகவே இருக்கும். செவ்வாய்க்கிழமை அன்று வைத்தீஸ்வரன் கோவிலில் உள்ள வைத்தியநாத சுவாமிக்கு விசேஷ அபிஷேகமும் அர்ச்சனையும் செய்து கொள்வது, உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தின் ஒரு நாளில் அன்னதானம் செய்வதும் உங்களுடைய உடல்நலத்திற்கு நன்மைகளை தரும். மாதந்தோறும் வரும் சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயகர் பெருமானை வணங்கி வழிபாடு செய்வது மேலும் உங்கள் உடல்நலத்திற்கு நன்மைகளை வந்து தரும். மேஷராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷத்துல love relationship, living together relationship வந்து எப்படி இருக்கும்? மேஷராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஆக்டிவாகவும் அதே சமயத்தில் ரொம்ப சுறுசுறுப்பாகவும் ரொம்ப வேகமான செயல்பாடுகளை உடையவர்களாகவும் இருப்பாங்க. அதிகமாக உணர்ச்சி வசப்படுறவங்களாகவும் நல்ல தீர்க்கமான முடிவுகள் எடுக்கக்கூடிய தன்மை உடையவர்களாகவும் இருப்பாங்க. மேஷராசிக்காரங்க அவ்வளோ சீக்கிரமாக லவ்ல வந்து கமிட் ஆக மாட்டாங்க. ஆனால் அதே சமயத்தில் இவங்களை அட்ராக்ட் பண்ணுற மாதிரியான ஒரு பர்சன் கிடைச்சா அவங்க கூட எப்படியாவது ஃப்ரெண்ட்ஷிப், அதாவது ரிலேஷன்ஷிப் வந்து வச்சுப்பாங்க. அவங்க கூட சீக்கிரமாக லவ்ல வந்து கமிட் ஆகிடுவாங்க. இயற்கையாகவே மேஷராசிக்காரங்களுக்கு ரொம்பவே ஆகர்ஷண சக்தி வந்து அதிகமாக இருக்கும். ஒரு சரியான வாழ்க்கை முறையை வந்து இவங்க வந்து எப்போவுமே வந்து தேர்ந்தெடுப்பாங்க. சீக்கிரமாகவே மேரேஜ் பண்ணிக்கிட்டு லைஃப்ல செட்டில் ஆகணும் அப்படின்னு வந்து நினைப்பாங்க. ஒரு லட்சியத்தோட வாழ்க்கையை வந்து நடத்துறவங்க. இந்த மேஷராசியில பிறந்தவங்களுக்கு சரியான ஜோடி சேரக்கூடிய ராசி எது அப்படின்னு பார்க்கும்போது மிதுனம், சிம்மம், தனுசு ராசிக்காரங்க வந்து அமைவாங்க. மேஷராசியில பிறந்தவங்க இவங்க தன்னுடைய உணர்வுகளையும் எண்ணங்களையும் அதிகமாக ஷேர் பண்ணிக்கிறது தனுசு, சிம்ம ராசிக்காரங்க கூட தான். மேஷராசிக்காரங்களுக்கு ரொமான்டிக்கான லவ்ல வந்து எப்போவுமே ஒரு ஈடுபாடு வந்து உண்டு. இவங்களோட லவ் லைஃப்ல ரொமான்ஸுக்கு வந்து ரொம்ப அதிகமான முக்கியத்துவம் வந்து கொடுப்பாங்க. தன்னுடைய துணை கிட்ட அளவுக்கு அதிகமான உரிமை எடுத்துக்கிறவங்க. தனக்கு பிடிச்ச துணையை தேடி போய் பேசி சொந்தமாக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து எப்பவுமே இவங்களுக்கு வந்து உண்டு.
வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷத்துல மேஷராசிக்காரங்களோட லவ் ஹாரோஸ்கோப் படி உங்களுக்கு வரக்கூடிய துணை உங்ககிட்ட எல்லா விஷயத்தையும் மறக்காம திறந்த மனசோட வந்து இருப்பாங்க. உங்களை கேர் எடுத்து பார்த்துக்கக்கூடிய ஒரு நல்ல துணை வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். உங்களுக்கு ஏற்ற துணையை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மே செப்டம்பர் மாதத்தில் மீட் பண்ணக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வந்து அமையும். நீங்கள் ஏற்கனவே ஒரு லவ்வில் வந்து கமிட் ஆகியிருக்கீங்க, மேரேஜ் பண்ணிக்கிட்டு லைஃப்பில் செட்டில் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா மார்ச், மே, ஜூன், செப்டம்பர் மாதத்தில் மேரேஜ் வந்து பண்ணிக்கலாம். மேஷராசியை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல், ஜூலை மாதத்தில் பிருகு மங்கள யோகம் வந்து ஏற்படுறது. இந்த காலகட்டத்தில் உங்களோட லவ்ல ரொமான்ஸ் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும். உங்களோட துணையோட உங்களுடைய உணர்வுகளையும் எண்ணங்களையும் ரொம்ப ஆழமாக வந்து புரிய வைப்பீங்க. இந்த பிருகு மங்கள யோகம் நிறைய மேஷராசிக்காரர்களுக்கு லவ் அஃபேர்ஸ் வந்து ஏற்படுத்தி தரும். மேலும் பிருகு மங்கள யோகம் அமையக்கூடிய ஏப்ரல் மற்றும் ஜூலை மாசத்துல ஏற்கனவே டைவர்ஸ் ஆனவங்களுக்கு, ஏற்கனவே ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கும் புதுசாக ஒரு துணை வந்து அமையும். பொதுவாக மேஷராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாலும் சரி, லிவிங் டுகெதர் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாலும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷத்தில் உங்களுடைய லவ் லைஃப்பை ஒரு அழகான இனிமையான பயணத்தை வந்து தொடர போறீங்க. மேலும் உங்களோட லவ்ல வந்து சக்ஸஸ் ஆகிறதுக்கு ரெட் கலரை வந்து அடிக்கடி வந்து பயன்படுத்துங்க. மேலும் ஃபுல் மூன் டே அன்னைக்கு ஈவினிங் டைமில் உங்களுக்கு ஏற்ற துணையோட மனம் விட்டு பேசுவது உங்களுடைய லவ் ரிலேஷன்ஷிப்புக்கு ரொம்ப அனுகூலமாக வந்து இருக்கும். மேஷராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தோராவது வருஷத்தில் திருமணம் மற்றும் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும்? மேஷராசிக்காரர்களை பொறுத்தவரை கடந்த சில வருடங்களாக சிலருக்கு திருமண வாழ்வில் பிரச்சனைகள் அதிகமாகவே இருந்தன. விவாகரத்து, பிரிவினை என ஏற்பட்டு இருந்தது. சிலருக்கு இரண்டாவது திருமணம் செய்தும் அதிலும் பிரச்சனைகள் வந்து ஏற்பட்டன. சில பேருக்கு நீண்ட நாள் ஆகியும் திருமணம் நடக்காமலேயே உள்ளது. குடும்பத்தில் சகோதர உறவில் விரிசல் ஏற்பட்டு இருந்தது. சிலருக்கு உறவினர்கள் மத்தியில் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு இருந்தது. உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, செல்வாக்கை தக்க வைத்துக் கொள்ள போராட வேண்டிய சூழ்நிலை வந்து ஏற்பட்டது. பெற்றோர்களுக்கு தங்கள் பிள்ளைகளால் மன வருத்தம், மன நிம்மதி குறைவு ஏற்பட்டு இருந்தது. வீண் செலவுகள் அதிகமாகவே இருந்தன. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தோராவது ஆண்டு கிரக நிலைகளின்படி குடும்பஸ்தானத்தில் ராகுவும் எட்டாம் இடத்தில் கேதுவும் சஞ்சரிக்கின்றனர். சர்ப்பதோஷம் இதனால் வந்து ஏற்படுகின்றது. பத்தாம் இடத்தில் உள்ள சனி பகவானுடைய பார்வை ஏழாம் இடமாகிய களத்திர ஸ்தானத்திலும் விழுகின்றது. இதன் காரணமாக திருமண தடை விலகி திருமணம் வந்து கைகூடும். விவாகரத்து பெற்றவர்களுக்கு மறுமணம் வந்து நடக்கும். ஏற்கனவே திருமணமாகி குடும்ப வாழ்வில் இருப்பவர்களுக்கு எட்டாம் இடத்தில் உள்ள கேதுவால் மறைமுகமான சில தொடர்புகளும் வந்து ஏற்படும். இரண்டாம் இடத்தில் உள்ள ராகுவின் சஞ்சாரத்தினால் குடும்பத்திலே வந்து பிரச்சனைகள் வந்து அதிகமாகவே இருக்கும்.
உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தின்படி சர்ப்பதோஷம் உள்ளவர்களுக்கும் கடத்தல தோஷம், தாரா தோஷம் உள்ளவர்களுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தோராவது வருஷத்தின் குடும்ப வாழ்க்கை சவால்களை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து அமையும். மேஷராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் மாதம் வரும் குரு பெயர்ச்சியால் குழந்தைகளின் மூலம் மன நிம்மதி, மனதிலே சந்தோஷம், பெருமை இதெல்லாம் வந்து ஏற்படும். குழந்தைகளின் கல்வித்திறன் நன்றாகவே இருக்கும். குழந்தைகளின் எதிர்காலத்திற்கான சேமிப்பு திட்டங்களில் உங்களுடைய பணத்தை நல்ல விதமாக முதலீடு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து அமையும். பெற்றோர்களுக்கு பிள்ளைகளால் நன்மைகள் வந்து ஏற்படும். குடும்பத்திலே திருமணம், புது வீடு கிரகப்பிரவேசம், சஷ்டிப்த பூர்த்தி, சீமந்தம் போன்ற மனதிற்கு இனிமையான சுப நிகழ்ச்சிகள் வந்து ஏற்படும். இதுவரை திருமணம் ஆகியும் நீண்டகாலமாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தவர்களுக்கு இப்போது புத்திர பாக்கியம் ஏற்படும். மேஷராசியைச் சேர்ந்த பெண்களுக்கு ஏப்ரல் மாதம் வரும் குரு பெயர்ச்சியால் புதிய தங்க நகைகள், அழகு சாதனங்கள், புதிய நவீன ரக ஆடைகள், வாசனை பொருட்கள், விலை உயர்ந்த செல்போன் போன்றவை வாங்கும் யோகமும் வந்து ஏற்படும். சிலருக்கு விலை உயர்ந்த பரிசு பொருட்களும் வந்து கிடைக்கும். மேஷராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது ஆண்டில் அரசியல் வாழ்க்கை எப்படி இருக்கும்? புதிய பொறுப்புகளும் பதவிகளும் உங்களை தேடி வரும். பதவி, கௌரவம், அந்தஸ்து வந்து உயரும். மக்களிடையே உங்களுக்கு வந்து செல்வாக்கு வந்து அதிகரிக்கும். சிலருக்கு தனி கட்சி ஆரம்பிக்கும் யோகமும் வந்து ஏற்படும். வாழ்வில் வசதிகள் வந்து அதிகரிக்கும். மேஷராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது ஆண்டில் கலைஞர்களுக்கு எப்படி இருக்கும்? அதிர்ஷ்டம் அடிக்கும். பண வசதிகள் வந்து அதிகரிக்கும். புதிய முகங்களுக்கு வாய்ப்புகள் வந்து அதிகரிக்கும். பேர் புகழ், புதிய விருதுகள் வந்து கிடைக்கும். அனைத்து கலைத்துறையைச் சேர்ந்தவர்களுக்கும் நல்லதொரு முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். வாழ்வில் பண வசதிகள் வந்து அதிகரிக்கும். மேஷராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது ஆண்டில் மாணவ மாணவிகளுக்கு எப்படி இருக்கும்? படிப்பிலே நல்ல முன்னேற்றம் உண்டு. உயர்கல்வி படிக்கும் மாணவர்களுக்கு இதுவரை இந்த தடைகள் எல்லாம் விலகிவிடும். சிலருக்கு வங்கி கடன் உதவி கிடைக்கும். சிலர் தங்களுடைய மேற்படிப்புக்காக வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு யோகம் வந்து அமையும். சிலர் அரசு தேர்வு எழுதி வெற்றி பெறுவார்கள். மேஷராசிக்காரர்களுக்கான அதிர்ஷ்ட குறிப்புகள். அதிர்ஷ்டமான எண் ஒன்று மூன்று. அதிர்ஷ்டமான கிழமை ஞாயிறு, திங்கள் மற்றும் வியாழன். அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், சிகப்பு. அதிர்ஷ்டமான கல் மாணிக்கம், கனகபுஷ்பராகம். அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்டமான ஹோரைகள் சூரிய ஹோரை, சந்திர ஹோரை, குரு ஹோரை, சுக்கிர ஹோரை. அதிர்ஷ்டமான தெய்வம் சிவன் மற்றும் சூரியன். வழிபாடு செய்ய வேண்டிய ஸ்தலம் ஜென்ம நட்சத்திர நாளில் திருவண்ணாமலையில் கிரிவலம் செய்வது நன்மைகளை தரும். மாதந்தோறும் சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயகர் பெருமானை வழிபாடு செய்வது மேலும் நன்மைகளை வந்து தரும்.